அன்னை தமிழை வணங்குகின்றேன், வான்புகழ் வள்ளுவரை வணங்குகின்றேன், என் அன்னை தந்தையை வணங்குகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சிறிய கதை. என்ன கதை என்றால், ஒரு நாள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஒரு நாய் வந்துச்சு. நாய் வந்து ஒரு கூடை எடுத்துக்கிட்டு உள்ள ஜாமான் எடுக்கிறதுக்கு போச்சு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஓனர், கடையோட ஓனர், நாய் என்னதான் பண்ணுது, எதுக்கு கூடையெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே போகுது, இதை ஜாமான் வாங்குற மாதிரி போகுது, போய் பார்ப்போம் அப்படின்ட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே போனார். அது கையில் ஒரு லிஸ்ட் இருந்துச்சு. இந்த லிஸ்ட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கிட்டே போச்சு. இவருக்கு ஷாக்கு, என்னடா அது நாய் ஜாமான்லாம் எடுக்க வந்திருக்கு, எடுத்துக்கிட்டு இருக்கு, என்ன இது, யார் இந்த நாய் வளர்க்குறா அப்படின்னு அதுக்கு சந்தேகமாயிடுச்சு. சரி ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் எடுத்துட்டு கவுண்டருக்கு வந்து கார்டு கொடுத்துச்சு. கார்டு கொடுத்து அதுவே நம்பர் போட்டு எல்லா பொருளையும் வாங்கிட்டு போச்சு. என்னடா கார்டெல்லாம் கொடுத்து நம்பர்லாம் போடுது, யார் அந்த நாய் வளர்க்குறா, தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமே அப்படின்ட்டு ஓனரும் பின்னாடி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கடையெல்லாம் சாத்திட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். பஸ் ஸ்டாப்பில் நின்று பஸ்ஸு வந்தோடனே ஏறி டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஓரமாக போய் நின்றுக்குச்சு. என்ன டிக்கெட்லாம் எடுக்குது, ஏறுது இறங்குது, என்னடா கதை இது அப்படின்ட்டு இறங்கி இறங்கினோடனே அதை ஃபாலோ பண்ணிகிட்டே போனார். போய் ஒரு வீட்டு முன்னாடி நின்று காலிங் பெல் அடிச்சிச்சு. ஓனரை பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு நின்றுட்டு இருக்கும்போது அவர் வந்து மண்டையிலே ஒரு கொட்டு கொட்டினார் ஓனர். உன்னை நான் எத்தனை தாட்டி சொல்லியிருக்கேன், சாவி எடுத்துகிட்டு போ, சாவி எடுத்துகிட்டு போன்ட்டு, தூங்கும் போது இப்படி தான் டிஸ்டர்ப் பண்ணுவேன் அப்படின்னு அடிச்சாராம். ஓனர் வந்து வந்து பார்த்துட்டு, சார் சார் நிறுத்துங்க, என்ன அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ நல்ல வேலையெல்லாம் செய்து போ கடைக்கு போகுது, ஜாமான் வாங்குது, கார்டு போடுது, நம்பர் போடுது, பஸ்ஸில் டிக்கெட்லாம் எடுத்து வந்து வருது, என்ன இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த ஓனர் சொன்னாராம், சார் நீங்கள் வேற, இந்த வேலையெல்லாம் பண்ணது ஒரு தடவை சொன்னால் அவ்வளோதால புரிஞ்சிக்க முடியாதா, எத்தனை தாட்டி கடைக்கு போகும்போது சாவி எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்கேன், சாவியை எடுத்துகிட்டு போக மாட்டேங்குது, வந்து வந்து தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு, இனிமேட்டு சாவி எடுத்துகிட்டு போகல அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு திட்டிக்கிட்டு இருந்தாராம். இந்த கதையில வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒரு தாட்டி நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டா அதை நம்ம சில நேரத்தில் மறந்துடுவோம். அதனால் திரும்பி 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 அதை கற்றுக்க வேண்டியதாக இருக்கும். அதான் அந்த நாய்ட்டையும் அந்த ஓனர் சொன்னார், சாவி எடுத்துகிட்டு போ, சாவி எடுத்துகிட்டு போன்னு, அது மறந்துட்டு போயிடுது. நம்மளும் அப்படிதான் சில விஷயத்த நம்மளால் புரிஞ்சிக்கவும் முடியாது, தெரிஞ்சிக்கவும் முடியாது. ஒரு தாட்டி பண்ணாதை இன்னொரு தாட்டி பண்ண முடியாது. அதுதான் இந்த கதை கூறுகின்றது. நன்றி, வணக்கம்.